கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். ஆமாம், இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்களாக. Okay, God bless you. கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, இந்த 2025 தேவன் கர்த்தர் நல்ல ஊழியத்துக்கு என்று வார்த்தைகளை தந்திருக்கிறார், வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார், தீர்க்க தரிசனம் தந்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, என்னுடைய ஆவியினாலே ஆகும் அப்படி என்று தேவன் தம்முடைய வார்த்தையை தந்திருக்கிறார். சகரியா 4வது அதிகாரம் 6வது வசனத்தில் இருக்கிறது போல, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஓகே, சரி. அப்போ நம்ம கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளை வல்லமையாய் நிரப்புவார். கர்த்தருடைய ஆவியினால எல்லாம் ஆகும், ஆகாத காரியங்கள் எல்லாம் ஆகும், நடக்காத நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நடக்கும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கு அப்படி ஆவியானவர் நம் மூலமாய் எப்படியெல்லாம் செயல்பட போகிறார், ஆவியானவர் நம்மளை எப்படி அந்த ஆசீர்வாதத்தை கிறிஸ்து நமக்கு சிலுவையில சம்பாதித்து வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும், தேவன் நமக்கு என்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் எப்படி நம்ம சுதந்திரிக்க போறோம் அப்படின்னா, அதுல முக்கியமானது ஆவியின் கனிகள். தேவன் நம்மை தம்முடைய ஆவியினால் நிரப்பும் போது என்ன நடக்குன்னா, நீங்க ஆவிக்குரிய கனிகளால் நிரப்பப்படுகிறீர்கள். யார் ஆவிக்குரியவர்கள்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆவிக்குரிய கனிகளால் நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் தான் மெய்யாகவே ஆவிக்குரியவர்கள். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன். ஆவியின் வரம் கூட சிலர்கிட்ட செயல்படாம இருக்கலாம், அது கட்டாயம்லாம் சொல்லலை. ஆனா கனி கட்டாயம். ஏன்னா ஏசப்பா சொன்னார், அவரவர்களுடைய கனிகளாலே அவரவர்களை அறிந்து கொள்வீர்கள் என்று ஏசப்பா சொன்னார். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஆவிக்குரியவர்கள்ட்ட இருக்க வேண்டியது ஒண்ணு, ஆவிக்குரிய கனிகள். சரிங்களா? வேதம் சொல்லுது பாருங்க, கலாத்தியர் 5வது அதிகாரம் 22வது வசனம். வேதம் சொல்லுது பாருங்க, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட ஒரு 9 காரியங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் ஆவிக்குரியவர்கள் அப்படின்னீங்கன்னா அன்பாவே இருப்பாங்க, அவங்க தான் ஆவிக்குரியவர்கள். புரியுதுங்களா? ஆமேன். ஆமா, யார் ஆவிக்குரியவர்கள் அப்படின்னா சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க தான் ஆவிக்குரியவர்கள். ஆமேன். அடுத்து சமாதானமா இருப்பாங்க, ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருப்பாங்க, யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவு போட்டுட்டு வெட்டு குத்து கொலை கொலை ஒரே பஞ்சாயத்து அப்படிலாம் இல்லாம அமைதியா இருப்பாங்க. பாத்தீங்களா, சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. அப்போ அவங்கள பார்த்தோன்னா அவங்க கிறிஸ்டின்னு சொல்லிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்க யாரும் வம்புக்கும் தும்புக்கும் போக மாட்டாங்கப்பா, அவங்க கிறிஸ்டின் அப்படி பார்த்துருக்கீங்களா? இது வந்து எல்லா மதத்திலும் இருக்கு, சாஃப்டா இருக்கிறவங்க எல்லா மதத்திலும் இருக்கிறாங்க. பொதுவா பாருங்க, இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அவர் எந்த பிரச்சனையும் போக மாட்டார்ப்பா, அவர் கெட்ட வார்த்தை பேச மாட்டார்ப்பா, அவர் தண்ணி அடிக்க மாட்டார், அவர் சபைக்குள்ள போறார், அவர் கிறிஸ்டின் இல்லையா அப்படி சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? சரி.
அப்போ ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய கனிகளால் நிரப்பப்பட்டிருக்கணும். சரிங்களா? அதான் வேதம் சொல்லுது. ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனத்துல பாருங்க, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கபடினால். அப்ப புரியுதுங்களா? ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நீங்க தேவ அன்புனால நிரப்பப்படுறீங்க. ஆவியானவர் நம்மளை நிரப்பும் போது நீங்க தேவ சந்தோஷத்தினால் நிரப்பப்படுறீங்க. ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நீங்க தேவ சமாதானத்தினால் நிரப்பப்படுறீங்க. கையை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நீங்க நீடிய சாந்தமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நீங்க தயவுள்ளவர்களாயும் இருக்கிறீர்கள். ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நல்ல குணசாலியா இருக்கிறீங்க. ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நல்ல விசுவாசத்துல நிரம்பி இருக்கிறீங்க. ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது நல்ல சாந்த சுரூபியா சாந்தமா இருக்கிறீங்க. ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது இச்சை அடக்கமுடையவர்களா இருக்கிறீங்க. இச்சையெல்லாம் ஜெயிச்சிடுறீங்க ஈஸியா. எத்தனை பேர் புரியுது? கையை தட்டி. ஆக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்ப நிரப்ப இப்படிப்பட்ட கனிகள் உங்களிடத்திலிருந்து வெளிப்படும். நம்புறீங்களா? இதுதான் நம்ம மேல இருக்கிற அழைப்பு. இதுக்கு தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். ஆமென். ஒரு உலக தகப்பன் தான் பிள்ளை அப்பம் கேட்டா அப்பத்தை கொடுக்குறானா? கல்லை கொடுக்கறது இல்லையா? மீன் கேட்டா மீன் தான் கொடுப்பானா? பாம்பு கொடுக்கறது இல்லையா? அப்படி பொல்லாத தகப்பனே இப்படி பிள்ளைகள் மீது அன்பு வைத்திருக்கும் போது, பிள்ளைகள் மீது அக்கறையா இருக்கும்போது, பிள்ளைகள் கேட்டதை கொடுக்கும்போது வேதம் சொல்லுது, உங்கள் பரமபிதா அவரிடத்தில் கேட்கிற உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லுது. அப்போ நாம ஆண்டவரே என்னை நிரப்புங்கப்பா, உங்க ஆவினால் நிரப்புங்கப்பான்னு சொல்லும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வல்லமையா நிரப்புறாரு. அப்படி நிரப்பப்படும் போது நீங்க ஆவிக்குரிய கனிகளால் நிரப்பப்படுகிறீர்கள். கரங்களை தட்டி ஆமீன். ஆவிக்குரிய கனிகளாலும் வரங்களாலும் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ரொம்ப சிம்பிள். ஆமீன். ஆமா, என்ன நிரப்புங்கப்பான்னு நிரப்பிட போறார். பாடுறோம் இல்லையா, என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையாலே அப்படின்னு பாடுறோம் இல்லையா? அவ்வளவுதான். ஆமேன். சீரியஸா நிரப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். அதனால அந்த 2025 ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவன், ஆண்டவரே உங்க ஆவியினால் என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு, ஆமா, அப்படியே உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. அப்படியே அவர் உங்கள் இருதயத்துல தம்முடைய ஆவியை ஊற்றி ஆவிக்குரிய கனிகளால் வரங்களால் உங்களை நிரப்பி உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். ஓகே, விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் பிரயோஜனமா இருந்தது? ஓகே, கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்ததுன்னா, உங்களை தொடுதுன்னா நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இது ஃபேஸ்புக்லேயும் இருக்கும், யூடியூப்லேயும் இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஓகே, கண்களை மூடி நல்ல தகப்பனை நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆமென். உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இதை கேட்கணும்னு ஒரு சித்தம் வச்சிருந்தீங்களோ அவங்களெல்லாம் கேட்கும்படி கிருபை செய்திருக்கிறீங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டு பலனடைய தேவன் கிருபை செய்கிற நன்றி. இன்றைக்கும் ஆண்டவரே உங்க வார்த்தையின்படி எங்களை நீங்க ஆவிக்குரிய கனிகளால் வரங்களால் ஒவ்வொரு நாளும் நிரப்பி ஆண்டவரே கனி கொடுக்கிற பிள்ளைகளாக உங்களுடைய சாட்சிகளாக எங்களை நீங்கள் வெளியரங்கமாக்குகிறதுக்காக நன்றி. அப்படி கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாக எங்களை நிரப்பி நடத்துகிறதுக்காக நன்றி. எங்கள் நிமித்தமாக உங்கள் நாம மாத்திரம் பெரிதாய் மகிமையிடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகல துதியான மகிமையில் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்கள். என்றைக்கும் நீங்கள் எந்த குறைவில் இருந்தாலும் தேவன் உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார். நிறைவான ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது உங்கள் குறைவுகள் எல்லாம் ஒளிந்து போகும். Okay, God bless you. கர்த்தர் நல்லவர். Thank you, thank you, thank you.